ஜனநாயகத்தின் அர்த்தம், ஜனநாயகம் என்பது மக்களின் அரசாங்கம், மக்களால் மற்றும் மக்களுக்கான ஒரு அரசாங்கம் என்பதே ஜனநாயக நாடு. ஆனால் இந்த ஜனநாயக நாடாக இந்தியா கருதப்படும் என்றால் இன்றைய காலகட்டத்தில்
பெரியார் ஐயாவோட கபர்ஸ்தான் சமாதி எங்கப்பா இருக்குது? பெரியார் திடலா? பெரியார் திடல்ல தானே இருக்கு பெரியார் சமாதி. அது தப்பு பண்ணிட்டாங்க. என்ன பண்ணோம்னா, அண்ணாவை மெரினால புதைச்சதுக்கு அப்புறம் பெரியாரையும் கொண்டு போய் மெரினாலே புதைச்சிருக்கணும். அப்பதான் அவர் என்ன பண்ணுவாரு, உள்ள நைட்டு தட்டி எடுத்து மண்டையிலே நொங்கு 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 நொங்குன்னு அடிப்பார். அவர் கலைஞர் அடிப்பார். கலைஞர் இந்த பக்கம் MGR அடிப்பார். MGR அடிக்க போயில அவர் வேணாம்ப்பா, நீ ஒன்னால நான் கட்டேன், என்னால நான் கட்டேன், வேணாம் நீ, அந்த மாதிரி நடக்கும். அப்புறம் இங்கிட்டு MGR இந்த பக்கம் திரும்ப ஜெயலலிதா அம்மா படுத்திருப்பாங்க. அம்மோ அப்படி நீ ஓட்டு போட்டாலும் சரி போடாட்டியும் சரி, அவன் எல்லாம் இங்க குத்தி வச்சுட்டான். ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. என்ன நடக்குதுன்னே தெரியல. அவன் அவங்க சேஃப்டிக்கு எல்லாம் பண்ணி வச்சுட்டு ஆ மிச்சம் இருக்கிறதுக்கு நிஜமாவே நடந்த மாதிரி காமிக்கணும்ல. போப்பா நான் இந்த மாதிரி ஒரு பாலா பண்ணி எலெக்ஷன் நடக்கிற மாதிரி நடக்கும், நீங்க ஓட்டு போடுற மாதிரி போடுவீங்க. ஆனா அதெல்லாம் உண்மையா இருக்கு. எவனாவது கேட்க மாட்டேங்கிறாங்களே ஐயா. நானும் கத்தி கத்தி போராடி போயிட்டேன். நேராக அவர் டெல்லியில பார்த்தது அப்பதான். டெல்லியில போய் நாலு வருஷம் முன்னாடியே ரெண்டு மூணு லட்ச ரூபா செலவு பண்ணி கேஸ் போட்டு சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு இதை நிப்பாட்டணும், இது டுபாக்கூர் மிஷினு, ஒரு ஸ்க்ரூ டிரைவரும் சாலிட்டரும் கொடுங்க, ரிச்சி ஸ்ட்ரீட்டில் ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்து இதை குட்டி போட்டு காட்டுறேன் அப்படின்னு சொன்னேன். நீதிபதி, தலைமை நீதிபதி தள்ளுபடி பண்ணிட்டார். அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கேஸை தள்ளுபடி பண்ணுறார். இராணுவ வீரர்கள்லாம் மிலிட்ரி எல்லாம் இருந்து ரிட்டையர் ஆகிட்டா பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷம் வேலை செஞ்சு ரிட்டையர்மெண்ட் ஆனவுடனே நேராக வந்து மாலில் பிஜேபி ஆஃபீஸில் வாட்ச்மேன் வேலை, செக்யூரிட்டி வேலை செய்கிறாங்க இல்லையா? அடுத்து நம்ம ரவுடிங்க இருக்காங்க. அது அதான் நம்ம ரவுடிங்கன்னு ஏன் சொன்னேன்னா, சதக் சதக்குன்னு எட்டு பத்து பத்து பாஞ்சு எத்தனையோ கொலைகளை பண்ணிட்டு கஞ்சா விற்று பெரிய பெரிய தாதாவாக இருந்துட்டு கொலை பண்ணிட்டு அப்படியே அந்த ரத்தத்தை அப்படி தொடச்சிட்டு நேராக நம்ம அண்ணாமலையை பார்த்து கட்சியில் சேர்ந்து அரசியல்வாதி ஆயிடுறாங்க. அவரும் ஐபிஎஸ் படித்தவர் பாருங்க. அந்த மாதிரி உத்தமர்களை தான் தேர்ந்தெடுத்து போடுவாங்க. ஏன்னா ஐபிஎஸ்லாம் அதான் சொல்லித்தர்றோம். ஐபிஎஸ் ஐஏஎஸ்லாம் இந்த மாதிரி கொலைக்காரன் கொலைக்காரன் கூட்டுக்களவாணி மொல்லை மாதிரி இவங்களை எல்லாத்தையும் சரி அது அடுத்து அரசியல்வாதி ஆயிடுறாங்க. யாரு? இந்த ரவுடிங்கெல்லாம்.
சரியா? இந்த மாதிரி நான் குறிப்பிட்ட யாரையும் சொல்ல விரும்பலை. சினிமாவில் ஹீரோ உதடு வலிக்க முத்தம் குஞ்சியும் இல்லையா, முத்தம் குஞ்சிட்டு ஸ்டேட்டுக்கு ஒரு ஹீரோயினி கூட, எத்தனையோ கதாநாயகி கூட முட்டி வலிக்க டான்ஸ் ஆடி அப்படி திரும்பி அப்படிம்பாங்க. ஏன்னா சினிமாக்காரன் வந்து நானே சினிமா வரேன்னு நினைக்கக்கூடாது, நான் கூலிக்காரன். ஒரு கையை அப்படின்னா பத்து பேர் அங்கிட்டு விழுகுவான், இப்படி திரும்பினா இங்கிட்டு இருபது பேர் விழுகுவான், ஆ கை தட்டுவோம். அப்படி சினிமா நடிகர்கள் மட்டும் ரிட்டையர்மெண்ட் ஆகி அரசியலுக்கு வந்தா ஸ்ட்ரைட்டாக சிஎம் தான், சீஃப் மினிஸ்டர் தான். ஆமாம், ஆனால் இந்த வில்லனுக்கெல்லாம் எதுவும் கொடுக்க மாட்டீங்களா? என்னப்பா இது அநியாயமா இருக்குது? எல்லா கோட்டாவும் இவங்களே எடுத்துக்கிட்டா கொடுமைப்பா இது. பரவாயில்ல, எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. இப்போ புஷ்ய ஆனந்த் ரெண்டு கோடி பேர் இயக்கத்தில் சேர்றதா செய்திகள் படித்தேன். பெரிய அமைப்பு இருக்குது. தம்பி விஜய்க்கு கப்பு தான் முக்கியம்னு இறங்க போகிறாங்க, அவருக்கு வாழ்த்துக்கள். கொருக்குப்பேட்டையில் ஒரு இடம் வச்சுருந்தேன், வித்துட்டேன். இப்போ இந்த ரியல் எஸ்டேட் எல்லாம் பண்ணி விற்று வாங்குவேன். அப்பப்போ எலெக்ஷனில் நிற்பேன், விட்டுருவேன். படம் எடுப்பேன், விட்டுருவேன். மடிப்பிச்சை எடுத்தாவது இந்த மண்ணை காப்பாற்றுவோம் கண்டிப்பாக. மாற்றி யோசிக்கணும். எப்படா இப்படி கோடிக்கணக்காக இவன் பணம் போட்டு அவன் இவன் ஐம்பது கோடி நூறு கோடி செலவழிச்சு நிற்கிறானே, பத்தோட பதினொன்று அத்தோட இது ஒன்று, இவனுக்கு இந்த பொழப்பு தேவையானெல்லாம் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கலாம் இல்லையா? எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த டெல்லிக்கு இப்போ போனேன் இந்த பதிவு பண்ணுறதுக்காக. ஒரு நாலு வக்கீல்கள் உள்ள டெல்லியில் இருக்கிறவங்க அது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பேப்பர் ஜெராக்ஸ் எடுக்க வேண்டி இருந்தது. ஒன்று தப்பாயிடுச்சு என் கையெழுத்து. அதை நான் போய் தண்ணி கொடுப்பா சொல்லு தண்ணி, நானே போய் வெளியில் ஒரு டீ அடிச்சுட்டு சரி பண்ணிட்டு வர்றேன்னு டெல்லி தேர்தல் ஆணையம் இதுக்கு வெளியே போனேன். இப்படி தான் தள்ளி ஒரு பாய் இது ஜெராக்ஸ்கே துக்கான் கிதரேன்னு அவன் குத்த வச்சு உட்காந்துருந்தான். பார்த்தா இங்கிலீஷ் பட ஹீரோ மாதிரி இருக்கான், கோட் போட்டிருப்பாங்க. எல்லாம் குளிர் இல்லையா, அதனால பிச்சைக்காரன் கூட எல்லாம் கோட் போட்டு தான் உட்காந்துருப்பாங்க. குத்த வச்சு உட்காந்துருக்கான் இந்துக்காரு டெல்லியில். அவன் கக்கூஸ் போறானா சாப்பிட்டுட்டு இருக்கான்னு தெரியல, வாயில ஏதோ ஒன்றை குழப்பிக்கிட்டு இருக்கான். ஜெராக்ஸுக்கு துக்கான் எதிரன்னு எங்கன்னு கேட்டேன். யா அழும் வாழும் ராம் ராம்ஜி அவ்வளோ அப்படிங்கிறான்.
அடுத்த கடைக்கு கேட்டேன், ஜெராக்ஸ்கே துகான் இத்தனைக்கும் நிர்வாச்சன் சதன் தேர்தல் ஆணையத்துக்கு முன்னாடி இருக்கிற கடை. அவனுக்கு ஜ ஜெராக்ஸ்னா என்னன்னு தெரியல, ஜெராக்ஸ் ஏபிசிடி தெரியலப்பா. இங்க வந்து அண்ணாமலை பள்ளிக்கூடம் த தரையில்லை சரியில்லை, நாங்க வித்யோதயா பள்ளிக்கூடம் திறக்க போறாடா, விளக்கென்னீங்களா? டேய் எப்படி வச்சிருக்கானுங்க பாருங்க. டெல்லி டெல்லி எவ்வளவு பெரிய ராஜதானிங்க. எல்லா தெருவுலையும் அங்க எல்லாம் இந்த படிப்பறிவு இல்லாத முட்டா பசங்களா வச்சிருக்காங்க. கொஞ்சம் பேர் படிச்சுக்கிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு தெரிஞ்சிட்டு இருக்காங்க. அதனால இங்க எல்லாம் பயங்கர பெரிய பெரியார், நடேசனார், அயோத்திதாச பண்டிதர், ஜஸ்டிஸ் கட்சி, இப்படி நூற்றாண்டு காலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஏற்படுத்தி இந்த அளவுக்கு இருக்கு. இங்கே ரொம்ப கஷ்டம் ஜெயிக்கிறது. டெல்லியை ஜெயிக்கிறது ரொம்ப ஈஸியாக ஜெயிச்சுட்டு வந்துடலாம் உண்மையில். அதனால தான் அங்கே உட்காந்துக்கிட்டு குண்டு சட்டியில் குதிரை ஓட்டிகிட்டு இருக்காங்க. யாருக்குமே படிப்பு இங்கே வேலைக்கு வர்றாங்கல்ல, அவங்களையும் பாருங்க, ம் ஒன்றும் இருக்காது. அவன் பட் ஜனாதிக்கு நல்லது. நீ நான் கிண்டல் பண்ணுறதுக்காக நினச்சிக்க கூடாது. உன் மதம் உனக்கு, என் மதம் எனக்கு, லக்கம் தீனுக்கும் வலியதீன் இல்லையா பாய்? ஆமாம், அந்த மாதிரி நீ நீ யாரு அடுத்தவனை மதி. இந்த சகோதரத்துவம் மனிதநேயம் போற்றி பாதுகாக்கப்படணும். நாங்கள் விளையாட்டுக்காக இங்கே நிற்கலை. அக்னி குஞ்சொன்று கண்டேன் அதை ஆங்கொரு காட்டில் ஒரு பொந்திடை வைத்தேன் வெந்து தணிந்தது காடு தழல் வீரத்து குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ தின் தருகிற தருகிற தோம் தருகிற தித்தான். இதை வாத்தியார் எப்படி சொல்லி கொடுத்தாரோ தெரியல. நீங்கள் அதை படித்தாதான் அதில் உள்ள பொருள் தெரியும். அக்னி குஞ்சொன்று கண்டேன் அதை ஆங்கொரு காட்டில் ஒரு பொந்திடை வைத்தேன் வெந்து தணிந்தது காடு. காடுன்னா தேகம். எவ்வளோ அற்புதமா எவ்வளோ அழகா பாரதியாரோட ரொம்ப பிடிக்கும். அதே நேரத்தில் சில வேறுபாடு, கருத்து வேறுபாடு இருக்குது, வேற விஷயம். அவர் எழுதின சிறிய கவிதை இது எனக்கு தெரிஞ்சு. எத்தனையோ நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கலையே, ஏதோ அந்த புத்தகங்கள் படிச்சுனால்தான் இந்த அளவுக்கு உருப்பட்டுக்கிட்டு தமிழ்நாடு இந்த அளவுக்கு இருக்குது. எங்கள் அண்ணன் முகமது அலி அண்ணன் இருப்பார், சினிமா மெட்டிலேயே பாட்டு பாடுவார். வண்ணத்தமிழ் பெண்ணொருத்தி என்னருகில் வந்தார், வானரங்கள் கனி கொடுத்து மந்தியுடன் கொஞ்சம் குற்றால குறவஞ்சி மந்தி சிந்தும் கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். படிக்க வைக்க மாட்டேங்கிறீங்க. படிச்சா அவ்வளவு படிப்புல இல்லாத போதையா குடிப்புல இருக்கு. பொண்டாட்டிக்கு ஒரு மல்லிகைப்பூ, ஒரு அல்வா, அவங்களுக்கு பிடிச்ச ஒரு சேலை, இங்கே காஸ்ட்லியாக விற்றாங்கன்னா அங்கே வண்ணாரப்பேட்டை போக பாய்ங்க மன்னிக்க ஒரு முந்நூறுரூவா, நூற்றம்பது ரூபா, இரநூறுவாய்க்கு அருமையான புடவை கிடைக்கும். வாங்கி கொண்டு போய் அந்த காசை அவங்களுக்கு கொடுங்க. அந்த மனைவியோட அந்த முகத்தை பாருங்க, அப்படியே அந்த சிரிப்பு, அதில் வர்ற போதையை விட வேற என்ன வேணும் உங்களுக்கு? ஒரு பச்சை குழந்தைக்கு ஒரு பொம்மை, சாதாரண கிளி பொம்மை, அதில் அதிகமாக கெமிக்கல் இருந்தால் தண்ணியை ஊற்றி கழுவிட்டு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு அல்லது குறைஞ்ச விலைக்கு வாங்கி கொண்டு போய் அந்த குழந்தைகிட்ட கொடுங்க. அது அப்படியே சும்மா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அதை விளையாண்டுக்கிட்டே இருக்கும் பாருங்க. அதில் கிடைக்கிற போதையை விடவா? குடிக்க வச்சு குடிக்க வச்சு குடிக்க வச்சு நாசமாக போயிட்டாங்க ஐயா. நான் இதுக்கு மேலே சொல்றதுல ரொம்ப நொந்து போய் இதை ஏன் இதை செய்கிறேன்னா, நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நெய்வேலியில் கமிட்டான படம் முடிச்சு கொடுக்க போயிருந்தேன், கௌதமன் படம். அங்கே அந்த அம்மா பேர் பார்வதி அம்மா. அதான் அந்த செங்கேனி, என்ன படம் அது, சூர்யா படம், ஜெய்பீம். அவ்வளோ வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டவங்க. நான் எதேச்சியா நான் உங்களை பார்க்கணும்னு போகலை. அந்த ஊருக்கு பேர் வந்து முதனை. முதனைனா திருவண்ணாமலையில் ஏற்ற தீபத்துக்கு முத முத நெய் அனுப்பின ஊர் அந்த முதனை. அந்த கிராமத்தில் போன உடனே ஆகா ஒரு பெரிய குளம் பார்த்தேன். இப்போ எப்பவுமே நான் கேரவனுக்குள்ளே போக மாட்டேன், போய் குளத்தடியில் உட்காந்துட்டு பாயை வச்சு உட்காந்துட்டு தான் மேக்கப் போடுவேன். போனால் அந்த பாயை ஒரு அம்மா இருந்தாங்க. இவங்க யார் தெரியுமா? இவங்க தான் அந்த பார்வதி அம்மானாங்க. அவரோட மகங்க ரெண்டு பேர் மூட்டை முடிச்சோட புளியாமரத்தடியில் குடியிருந்துட்டு இருக்காங்க. தாளிகையாளர்களை இது கொஞ்சம் செய்தியாக்குங்க. இந்த நூற்றாண்டுல இவ்வளவு பெரிய கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டவங்க, காவல்துறை அராஜகத்தால் அது ஒரு உயர் சாதி ஒரு பிரிவினர்னு ஃபால்ஸா கம்ப்ளைண்ட் கொடுத்து அதனால பாதிக்கப்பட்ட படமே எடுத்திருந்தாங்க இல்லையா? சூர்யா தம்பி பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்கு. அது என்ன பண்ணிட்டாங்கன்னா பேங்க்ல இதாக வரவும் அவங்க அம்மா உங்க கையில இருந்தா பிடிங்கிடுவாங்க அப்படின்னு ஒன்று ஐயாயிரம் ரூபா மாசம் ஈவு தொகையை வாங்கி அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மூன்றரை சென்ட் இடம் இருக்கு. இது வரைக்கும் வீடு இல்லாம நம்ம இருக்க முடியுமா? புளியாமரத்தடியில வாழ்ந்துட்டு இருக்காங்க இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த பார்வதி அம்மா. சீரழிச்சப்பட்டவங்க சீரழிக்க அந்த எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. இது மட்டும் இல்லை, இப்ப இவ்வளவு வாழ்க்கை மோடி அதை கட்டிட்டாங்க, இவர் இந்த கவர்மெண்ட் அதை கட்டுச்சுங்கிறீங்க. உதாரணத்துக்கு ஆஹ் இளம்பிள்ளை அந்த ஊரு பயணப்பட்டு போய்கிட்டு இருக்கேன் கரூர் வரைக்கும், ஆஹ் குமாரபாளையம், இளம்பிள்ளை, இந்த பகுதியில் எல்லாமே இந்த செய்தியை கேட்கறதுக்கு கொடூரமா இருக்கு. ஒரு கிட்னி யாருக்குமே இல்லை. கிட்னியை விற்று கடன் அடைச்சிக்கிட்டு இருக்காங்க நெச தறிவாளர்கள். மூணு லட்சம் தாரேன் அஞ்சு லட்சம் தாரேன்னு சொல்லி அவன்லாம் அந்த நரக அந்த அவனுங்களெல்லாம் என்ன பண்றது சார்? இந்த நூற்றாண்டுல இவங்க இதை பண்ணேன் அதை பண்ணேன்னு சொல்றாங்க. கிட்னியை விற்று பா நிறைய பேருக்கு அங்கே ஒரு கிட்னியில சுத்திக்கிட்டு இருக்காங்க. என்னங்க கொடுமை!
இவர் பாட்டுக்கு எடுத்து இருபத்தஞ்சு, my God, இப்போ என்னன்னா இருபத்தஞ்சு லட்சம் கோடியை தூக்கி தள்ளுபடி பண்றாங்க. நம்மள்ட்ட வரியை வாங்கி வரி வரின்னு வரியை வாங்கி ஏழைகள்கிட்ட எல்லாம் பிடுங்கி, ஒரு கடனை வாங்கினா வீட்டு மேல கடனை வாங்கினா கதவு பிடுங்கிட்டு போயிடுறான், டிராக்டர் டிராக்டர் பிடுங்கிட்டு போயிடுறான், மினிமம் பேலன்ஸ் வைக்கிறேன்னு அங்கே பிடுங்கிட்டு போயிடுறான். அதைத்தான் நான் யோசிச்சேன், சரி இந்த அளவு கொடுமை நடந்துட்டு இருக்கையில இப்ப இந்த இருபத்தஞ்சு லட்சம் கோடி சாதாரணமா தூக்கி கொடுத்தா இந்த மக்களை ஏழைகளாவே வச்சுக்கிட்டு ஏன் இருக்கான்? இங்கே போயிட்டு தாலி இருக்கும் போராட்டம், எதுக்கு தாலி இருக்கிற? எவனோ எவன் பொண்டாட்டி யாருக்கோ கட்டுறான், உனக்கு என்ன? பெரியாரோட சித்தாந்தம் என்ன? அண்ணா அண்ணா அதாவது அறிஞர் என்ன சாதாரணமாக சொல்ல முடியாதுங்க. அதை கரைச்சி குடிச்ச மிகப்பெரிய மேதைகள்லாம் இங்கே இருக்கிறாங்க. டெல்லி வரைக்கும் இவங்க அதை பரப்பி இருந்தா கடவுள் மறுப்பு இதெல்லாம் சரியான முறையில் இந்திய எதிர்ப்பு இந்திய எதிர்ப்புன்னு விட்டுட்டு, இந்திய எதிர்ப்பு தப்பில்லை, லட்சக்கணக்கான பேரோட இப்போ நூற்றம்பது வருட கட்சி காங்கிரஸ், எழுபத்தஞ்சு வருஷம் திராவிட முன்னேற்ற கழகம், அவங்க அவங்களோட அர்ப்பணிப்புகள், பெரியார் அர்ப்பணிப்புகள், அண்ணாவின் அர்ப்பணிப்புகள், அதன் மேலே இவங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு போகிறாங்களே தவிர அது இவங்களுக்கு சிலையை வச்சு தெரு தெருவுக்கு அண்ணா பெயர் பெரியார் பெயர் வைக்கிறாங்களே ஒழிய அவர் சித்தாந்தங்களை இனிமேலுமாவது டெல்லி வரைக்கும் டெல்லியை தாண்டி அழகா இப்போ மார்வாடி இப்போ தெருவில் போய் நீங்கள் வந்து ஹிந்தியில் பேசி ஓட்டு கேட்குறீங்க ஹிந்திக்காரங்கள்ட்ட, அந்த ஹிந்திக்காரங்களே நிற்கவை, அவனை டெல்லிக்கு அனுப்பு. டேய், இது அந்த மாதிரி ஒரு ஆக்கப்பூர்வமான ஸ்டெப் எடுத்திருந்தா இப்போ நம்ம இந்த நாற்பதுல நிற்க தேவையில்லை. ஊபியில் எண்பது தொண்ணூறு எவ்வளோ எவ்வளோப்பா மொத்தம் எண்பது, நமக்கு நாற்பது கூட கிடையாது. ஜனத்தொகை அடிப்படையில் கேட்டால் நீங்கள் நம்மெல்லாம் க வலுக்கட்டாயமாக குடும்ப கட்டுப்பாடு பண்ணின்னு கம்மியாக ரெண்டு, நமக்கு இருவர், நாம நாம் இருவர், அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர், நாமே குழந்தை நமக்கே குழந்தை இப்படின்னு போனாங்கன்னா நாங்கள்லாம் எதுவும் கேட்கறது இல்லை. கொரோனாவில் வீட்டுக்குள்ளே படு, தள்ளி இரு தனித்து இருன்னா அது எப்படி தள்ளி இரு தனித்து இருக்க முடியும்? கொரோனா பருத்து எத்தனை பேர் சாவடிச்சானோ அத்தனை பேர் கொரோனா பருத்து ஆகிட்டே தான் போகிறோம். அது செயற்கையான ஒரு நோய் கொண்டு வந்தது. இந்த எலெக்ஷனில் அதை கொண்டு வர முடியாதுங்கிறதுனால இந்த மெஷினை வச்சு யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. நான் மேலோட்டமாக அப்படியே பேசிட்டு போயிடுவேன். அதாவது அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகம் இவரெல்லாம் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, பெரியார் இது அதான் சகோதரர் பேராசிரியர் ரொம்ப நொந்து போய் சொன்னார். அது பெரியாரை தாக்குறதுல ஒரு பெர்சன்ட் தவறும் இல்லை. அவர் செஞ்ச அளப்பரிய ஒரு டெடிகேஷன், அவருடைய அர்ப்பணிப்புக்கெல்லாம் போற்றப்பட வேண்டியவை. அதை முன்னெடுக்காம போயிட்டாங்க. அதான் பெரியார மெரினால புதைச்சிருந்தா நல்லா மண்டையில நொட்டு நொட்டு தடி எடுத்து போட்டுட்டே இருந்திருப்பார். என்னடா இப்படி எல்லாம் பண்ணி வச்சுக்கிங்க, போங்கடா போய் பரப்புங்கடான்னு. பரப்பிருந்தா இவன் இந்த மாதிரி ஒரு மதவெறியை தூண்டி விட்டுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க இல்லையா? ஒழிக ஒழிக காட்டு கத்து கத்திட்டா அவ்வளோதான், மூச்சு தள்ளி போய் தண்ணி குடிச்சிட்டு போக வேண்டியதுதான். ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு என்ன பண்ணலாம்?
எப்படி பண்ணலாம்? விட முடியுமா? ஆனானப்பட்டவன் எவனோ ஆண்டுட்டான். வாஜ்பாயும் மறந்துட்டாங்க, இந்திரா காந்தி மறந்துட்டாங்க, ஜவஹர்லால் நேரு மறந்துட்டாங்க. நீ எவ்வளோ நாள் ஆள போற? எவ்வளோ நாள் ஆள போற? என்ன ரெண்டு மசூதியை இடிச்சிட்டு மத கலவரத்தை உண்டு பண்ணி சாவடிச்சிட்டா என்ன முஸ்லீம்லாம் செத்து போயிடுவாங்களா? என்ன டேய், இந்த சகோதரத்துவம் மனிதனையும் போற்றி பாதுகாக்கப்படணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தேர்தலில் நாங்கள் பயங்கர வெறியில் இருக்கோம், கொலப்பசியில் இருக்குது ஜனநாயக புலிகள், the Democratic Tigers of India. இது ஏன் தேசிய கட்சியாக வச்சிருக்கிறேன் அப்படின்னா, இந்திய தேசியத்தில் தமிழனால தான் இந்த நாட்டை இந்தியாவை காப்பாற்ற முடியும். காமராஜ் நாடார் இல்லாட்டி லால் பகதூர் சாஸ்திரியை உட்கார வச்சாரு, இந்திரா காந்தியை உட்கார வச்சாரு, ஒரு அழகா மூப்பனாரை உட்கார வச்சிருக்கலாம், எல்லாத்தையும் சாதிச்சிருக்கலாம். மீனவர்கள் பிரச்சனை இவ்வளவு மானம் போயிட்டு இருக்குமா? சரி போயிடுச்சு விடு. இப்போ திமுக காரங்க நம்ம ஸ்டாலின் முதல்வரை கேட்டுக்கிறோம்ப்பா, சபாநாயகர் யாருப்பா அவரு? அப்பா இருக்கார்ல, அவரை பிரதமர் அறிவிங்க, ஒரு தொகுதி நிக்க வைங்க, அந்த தொகுதிக்கு நாங்க எல்லாரும் ஆதரவு கொடுக்குறோம். இல்லை நல்ல கண்ணு நிக்க வைங்க. எவன் கேட்கறது? இப்படி அவன் ஓட்டு பெட்டியில போட்டுட்டு ஓ எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ஓட்டு கேட்டு வர்றோமா? ஐயோ அப்பா, அந்த கோயிலை வச்சு என்ன நடிப்பு நடிக்கிறாருப்பா இந்த மோடி. சத்தியமா அன்னைக்கு கட்டி போட்டேன், இங்க வேணான்னு முடிவு பண்ணிட்டேன். அப்படி போறார், அப்படி பக்தியில போறார் ராமேஸ்வரர் கோயிலுக்குள்ள. நானே மேக்கப் மேனுக்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு வெளியே உட்காந்துருப்பேன். அவங்க இருபது கேணியா இருபத்தொரு கேணி எத்தனையோ இருக்கு, ஏழு, அதுல தண்ணி. அவள் அப்படியே நிற்கிறார், தண்ணி ஊத்துறாங்களாம், உட்கார்றாராம். பீச்சில் நடிப்பு என்ன, அதாவது என்னன்னா சோழி குடிமி சும்மா ஆடாதுமாங்கல்ல, அது பழசு. ஆனா மோடி மஸ்தான் இருக்காரு, எல்லாம் அங்க செட் பண்ணிட்டு இங்க ஒரு டிராமா, அப்படியே பக்தியில பக்தி. அங்க எல்லாம் படிப்பறிவு ஏபிசிடி தெரியல சார். தம்பிகளா நல்லா பாத்துங்க, நீங்க இந்த அறிவு பேசுனீங்கல்ல, இதெல்லாம் இங்க சகஜம். அங்க வந்து பெரிய பெரிய டீச்சர்களுக்கே இங்கிலீஷ் தெரியல, பார்த்துருப்பீங்க வீடியோவில். அதனால டெல்லி, அதான் அந்த காலத்துல டெல்லி ராஜதானியை பல பேர் படம் எடுத்து போயிருக்கான், ஜெயிச்சிருக்கான். காரணம் என்னன்னா, ஒன்னா நம்பர் அங்குட்டாச்சா படிக்க தெரியாது. ஆனா ஏபிசிடி தெரியலடா, ஜெராக்ஸ் கடை இங்கிலீஷ்கார ஹாலிவுட் ஹீரோ மாதிரி இருக்கான். குத்த வச்சு உட்காந்துக்கிட்டு ஜெ ஒன்றும் தெரியல உனக்கு, ஒரு மண்ணும் தெரியல. அதான் நல்லா போட்டு இப்படி ஆட்டிக்கிட்டு நம்ம முடிவு பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை விட விட முடியாது ஐயா.
எங்களுக்கு இந்த தேர்தலில் அதாவது எங்க இந்த நிலைப்பாடு எங்க என்னன்னா, இந்த தேர்தலில் அதாவது ஒரு முல்லை கொடி படர வேண்டும் என்றால், முல்லை கொடி படர வேண்டும் என்றால் அது எட்டி மரமா இருந்தாலும் சரி, நெட்டி மரமா இருந்தாலும் சரி, நாங்க கூட்டணி வச்சிருந்தோம்னா வச்சு தீருவோம், பார்த்துக்கலாம். எங்க கொள்கை இது. மீனவர்கள் காக்கப்படணும், மாணவர்கள் காக்கப்படணும், மத நல்லிணக்கம் பேணணும், இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யணும், தமிழர் மீனவன் ஒருத்தன் தாக்கப்படக்கூடாது. கடலோரத்துல பத்து பதினஞ்சு தமிழ் காவலர்களை தமிழ் ஆபீசர் ஏஜிபி டிஜிபி மாதிரி போட்டு ரெண்டு கப்பலோ ஒரு கப்பலோ நிரந்தரமா நிப்பாட்டு, ஒரு மீனவன் தாக்கப்படக்கூடாது. இது நம்ம கச்சத்தீவை முதல்ல தூக்கி முதல்ல இவங்களுக்கு கொடு, அங்க ஒரு தனி ஈழத்துக்கு உண்டான சமரசமா தனி நாடா வாழக்கூடிய இதை ஏற்படுத்தி கொடு. இந்த கொள்கைகளை ஏத்துக்கிட்டீங்கன்னா நாங்க கூட்டணி வைப்போம், உங்களுக்காக பிரச்சாரம் பண்ணுவோம், நிற்போம். இந்த மாதிரி ஒரு முடிவுல தான் நாங்க இருக்கிறோம். பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம். என்ன உங்கள் முடிவு? இல்ல காரை விட்டு இறங்கிலேயே காரை விட்டு இறங்கிலேயே சார் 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 நடிகர் சொல்லி சொன்னாங்க நூற்றம்பது கோடி வாங்குறாங்க, எங்களுக்கு ஆயிரம் ரூபா இவங்க கொடுத்தாங்க, அவர் வந்தா ஒரு இருபத்தஞ்சாயிரம் கொடுப்பார்ல. அவன் முடிவுல இருக்கான். இப்ப தேர்தல் ஆணையம் சாயந்தரம் பேப்பர்லாம் பாருங்கப்பா, நாங்கள் பறக்கும் படை அமைப்போம். ஏண்டா முதல்ல உன் ஈட்டி அந்த மெஷினுக்கு ஆமாடா, அதை ஏன்டா கேட்க மாட்டேங்கிறீங்க? பரவாயில்ல, எக்ஸாம் எழுத போறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை வச்சு பறக்கும் படை அமைக்கணும். உன் ஹோட்டலுக்கா மெஷினை விடா, செருப்பால் அடிடா, அது டுபா கூடுறான்னு பத்திரிகைகள் போராட மாட்டேங்கிறீங்க. நீதிமன்ற ஜொமோட்டோ கேஸ் போட மாட்டேங்குது. ஏன் ஏன் போட மாட்டேங்கிறீங்க? நான் தான் கத்தணுமா? உங்களுக்கு அதுல பங்கு இல்லையா? ஜனநாயகத்தின் நான்காவது தூண்களா நீங்க இல்லையா? அதுதான் எங்கள் கேள்வி சார். அப்பதான் நம்ம மான மரியாதை வாழ முடியும். ஒருத்தர் ஏமாத்தி நீ ஏன் பழைக்கிற? ஏமாத்தி ஃபோர் டுவெண்ட்டி பண்ணி ஓட்டு நடந்த மாதிரி நடந்து இது ஒரு பொழப்பா? இது ஒரு பொழப்பாங்கிறேன். இது விட நாண்டுகிட்டு சாவலாம் அப்படின்னு ஆட்சி வேண்டி கிடக்கு உங்களுக்கு. நியாயமா போராடுங்க, நியாயமா போராடு. தாளிகையாளர்களே, இந்த செய்திகளை நீங்கள் இந்த மக்கள் சொன்னதா இருக்கட்டும், நாங்க யாரையும் கடினமா சொல்லல. இந்த இவிஎம் மிஷின்ங்கிறது ஒரு ஃபோர் டுவெண்ட்டி, அதில் மேனிப்புலேட் பண்ணலாம், எல்லா மாதிரியும் பண்ணலாம். அதில் நாலு அதிகாரிகள் அந்த பாரத் அந்த கம்பெனி தயாரிக்கிறதுலயே நாலு பேர் இப்போ ஃபுல்லாக பிஜேபிக்காரங்க தான் இருக்கிறாங்க. எங்கே கொண்டு வரான்னு தெரியல, எங்கே கொண்டு போறான்னு தெரியல, அது எங்கே வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஆறரை லட்சம் மெஷின், ஆறரை லட்சம் மெஷின் ரிப்பேரா போச்சான். செய்தி அதெல்லாம் இங்க போட மாட்டேங்கிறீங்க. இங்க பெரிய நாளிதழ் வஞ்சனை செய்யுது. பெரிய நாளிதழ்கள் தயவு செஞ்சு கோச்சிக்காம இந்த செய்தியை போடுங்க. வட இந்தியாவில சில இது ஊடகங்கள் போடுறாங்க. அங்க அம்பேத்கர் அவரோட பிள்ளைகள் இருக்காங்க. ஆனால் இந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு வீரியமாக இவர் போய் அங்கே செயல்பட்டு இருந்திருந்தா இந்த அளவுக்கான வேற்றுமை இருந்திருக்காதுங்கிறது என்னோட கணிப்பு. நிச்சயமாக நாம் எல்லாம் ஒற்றுமையாக இருந்தா டெல்லி சமஸ்தானத்தை தமிழர்கள் நம்ம ஆளுவோம். எவ்வளோ நாள் குஜராத்திகளுக்கு கொடுத்துட்டு இருக்கிறது? ஏப்பா நான் சாதாரணமாக கேட்குறேன் உங்கள்கிட்ட, தப்பு இருந்தால் நான் செருப்பால் அடி. ஏர்போர்ட்டு அதானி இல்லையா? கப்பல் எத்தனையோ ஷிப்யார்டு, துறைமுகம் அதானி. இப்போ நீ கஷ்டப்பட்டு பத்து வருஷம் அஞ்சு வருஷம் வேலை செஞ்சு அங்கே கொஞ்சம் காசு ஒரு ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா கம்மியாக கிடைக்குங்கனால பவுன் வாங்கி ஒரு பத்து பவுன் லைட்டாக உருக்கி தெரியாமல் செயின் போட்டு வரேன். கொஞ்சம் இங்கே வந்தால் கொஞ்சம் மிச்சமாக ஒன்று அதை பிடிச்சி அதை அரெஸ்ட் பண்ணி மானபங்கப்படுத்துறையில். அதே கப்பல் துறையில் அவன் பாலம் பாலமாக, நல்லா கேளுங்க, கப்பல் அவன்கிட்ட இருக்கு, துறைமுகம் அவன்கிட்ட இருக்கு. எந்த நாட்டில் ரொம்ப சீப்பாக கிடைக்குதோ கடலில் பாலம் பாலமாக தங்கத்தை கொண்டாந்து கொண்டு போய்கிட்டு இருக்கான்னா நீங்கள் என்ன பண்ண முடியும்? அதுதானே செய்யலாம். ஏர்போர்ட்டில் இப்போ குஜராத்தில் மாட்டுச்சா இல்லையா? இருபத்தஞ்சாயிரம் கோடி கஞ்சா அப்பின் கொக்கைன், அது என்ன ஆச்சு? அப்போ இப்போ இங்கே ஒரு ரூட் இருக்கு, நல்லா கண்டுக்குங்க. குழந்தைகள் எல்லாம் நாசம் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்காங்க. நான் நேரடியாக பார்த்தேன். கார்பரேஷன் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் அந்த உள்ளுக்குள்ள தலையாணியாமே மண்டைக்குள்ள நேராக ஏறுது, எல்லாம் உணவெல்லாம் நஞ்சாயிடுச்சு. இவன் கஞ்சா வந்து அவன் தான், அவனுக்கு தான் எது வேணாலும் பண்ணலாமே. அவன் கடத்தி கொண்டு வந்து கள்ள மார்க்கெட்டில் விற்று அதுக்கு அவன் மார்க்கெட்டிங். இப்போ ஒரே ஒரு சிம்பிள் இன்னொரு கேள்வி கேட்டுறேன். காவல்துறையினர் இப்போ போய் இப்போ பொண்டாட்டி பிள்ளையோட நாளைக்கு சண்டே ஒரு தங்கச்சியோ அக்காவோ அம்மாவை வச்சுட்டு போவான், காதலியை கூப்பிட்டு போவான். எங்கேயாவது நிப்பாட்டு, எடு, அதை எடு, இதை எடு. காவல்துறை பிடிக்கிறீங்கல்ல, அவங்க பாவம் பிடிக்கிறவங்க கீழ்மட்டத்தில் அவங்களுக்கு டார்கெட். நான் கேள்விப்படுறேன், அவங்களுக்கு டார்கெட். சார் நான் என்ன சொல்றேன், காவல்துறை ஒரு சாதாரணமாக ஹெல்மெட்டு போடல, ஹெல்மெட் போட்டால் தானே தெரியும். நல்ல வேளை போடாதனால தான் இந்த முடி என்கிட்ட மிஞ்சி இருக்குது. ஹெல்மெட்டு போட்டால் ஒரே மாசத்துல கோவிந்தா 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 திருப்பதிக்கு போகாமே மொட்டை. ஹெல்மெட் போட்டால் அதுதான் நம்ம ஊரில். அது இல்லை, ஹெல்மெட் பாதுகாப்பு அது வேற விஷயம். இந்த நான் சொல்ல வந்த பாயிண்ட்டு, காவல்துறை சாதாரணமாக போகிறவங்கெல்லாம் அவன் பாவம் ஏற்கனவே வரி கட்டி வரி கட்டி நொந்து போய் எல்லாத்தையும் கட்டி போட்டு இருக்கிற கை காசை அனுபவிக்க விடாம, ஐ கொடு ஆயிரம் கொடு கொடுக்குறீங்கல்ல. அதே மாதிரி ஒரே ஒரு சட்டம் போட்டால் இந்த போதையை நிப்பாட்ட முடியாதா? நிப்பாட்ட முடியுமா முடியாதா? ஏன் தாளிகையாளர்கள் இவிஎம்ஐ ஒழித்து வாக்குச்சீட்டில் நடத்துவதற்கு கோரிக்கை விடுங்கள், பகிரங்க சவால் விடுங்கள், எதிர்த்து நில்லுங்கள், மக்கள் பக்கம் நில்லுங்க. நாங்கள் கலந்துக்கிறோம்னா வேற வழி இல்லை, எப்படி இருந்தாலும் கலந்தாகணும். ஏன்னா நமக்கு கப்பு முக்கியம், கப்பு முக்கியம். தம்பியோட வார்த்தைக்காக நம்ம பண்ணி ஆகணும். அதாவது நம்ம அமைதிப்பட சத்யராஜ் மாதிரி அடி தேங்காய் சூரத்தங்காய் ஓட பாஞ்சு போய் பொட்டி வாயை பிடிச்சி கவ்வி வாய் நாய் வாயில் இருக்க தேங்காயை பிடிக்கி அதுதான் விட முடியுமா? எவன் கூட கூட வா, என்னானாலும் பார்த்துக்கலாம். ஏன்னா அதற்கப்புறம் நம்ம பயணம் நீண்ட பயணமாக இருக்கும். இந்த மக்களுக்கு, எளியவர்களுக்கு சும்மா அந்த திட்டம் இந்த திட்டம் போட்டம் இதெல்லாம் தேவையில்லை. வட்டியே இல்லாமல் அந்த மாதிரி ஒரு இது கடன் கொடுக்கணும். அந்த ஒரு இதை நாங்கள் முன்னெடுக்கிறோம். ஆலோசனை சென்று கொண்டு இருக்கிறது. அது ஏன்னா சத்தியமாக சொல்கிறேன், நான் பத்து இருபது கோடியை கடன் கொடுத்து விட்டுட்டேன். நான் அதை உண்மையை சொல்கிறேன், தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் தெரியும். எனக்கு சென்னை பூரா கடன் இருக்கு. உங்கள் பாடி கொளத்தூர்லேயே இருபத்தஞ்சு லட்சம் ஐம்பது லட்சம் செக் பேசிஸில் அவ்வளோ பணம் எப்படி வந்துச்சுன்னா, நான் அந்த ரியல் எஸ்டேட் பண்ணி ஒரு இடத்துல போட்டிருந்தேன், ஃப்ளாட் கட்டினேன். எல்லாம் கேட்டு பாருங்க, எல்லாம் சொல்லுவாங்க. ஆ செக் பேசிஸில் கொடுக்க சொல்லி எனக்கு ரொம்ப வேண்டிய ஒரு ரமேஷ்கார ரமேஷ் அவருக்கு கொடுன்னு சொன்னார். நான் பாட்டுக்கு எடுத்து விட ஆரம்பிச்சிட்டேன். அதை ஏமாற்றிட்டு எல்லாம் ஏமாற்றிட்டாங்க. ஆனால் பணக்காரங்க வாங்கினவன் எவனுமே கட்டலை, ஏழைங்க அழகாக கட்டிட்டாங்க. இது சத்தியமான உண்மை. ஏண்டா நாதாரி பிள்ளைங்களா, அட நாசமா போனவனுங்களா, எந்த ஒரு நாட்டுல கிட்னியை வித்து கடன் அடைச்சிக்கிட்டு தறி நேரவங்க செத்து மடியிறாங்க. அண்ணாமலை அவங்க உங்க கண்ணுக்கு தெரியலையா? மோடி அரசு எவ்வளவு பேருக்கு எத்தனை வீடு கட்டி கொடுத்தீங்க? இன்னும் அந்த அம்மா இதை போடுவீங்களா இல்லையா? புளியா மரத்தடியில படுத்து தூங்குதப்பா அந்த அம்மா டெய்லி. அந்த மாதிரி நூத்துக்கணக்கா லட்சக்கணக்கான பேர் இருக்காங்களா இல்லையா? நன்றி, உங்கள் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. தாளிகையாளர்களே, உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இந்த பகுதி மக்கள் பொறுத்து கொள்ள வேண்டும். வியாபார பெருங்குடி மக்கள், நாங்கள் எங்கேயும் நிற்போம், இங்கேயும் வருவோம், ஓட்டு பிச்சை எடுக்க வருவோம். ஆமாம், எத்தனையோ பேட்டுக்கு பிச்சை போட்டிருக்கீங்க, எங்களுக்கும் போடுங்க. நாம் சந்திப்போம் களத்தில். இவிஎம் மிஷினை ஒழித்து கட்டுங்கள், அதை தீர்த்து கட்டுங்கள், உண்மையான தேர்தல்கள் நடத்துங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, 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 வணக்கம்.
நன்றி உரை அன்பு தம்பி நவாஸ் அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கே வல்ல வந்திருக்கும் எல்லா மக்களுக்கும் முதல் நன்றி. சரிங்களா? வந்திருக்கீங்க எல்லாருக்கும் வந்து முதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, அன்னை இவ்வளவு தூரம் உங்களுக்காக பேசியிருக்காரு. சரிங்களா? அண்ணனுக்காக நீங்க என்ன பண்ண முடியுமோ உங்களால் முடிந்தது. அடுத்து வரப்போற இந்த ஆட்சியில நீங்க என்ன பண்ண முடியுமோ அண்ணனுக்காக நீங்க பண்ணுங்க. துணை
அவங்கெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. ஐயாயிரம் ரூபா கொடுத்தா ஓட்டு போடுவாங்க சும்மா.
இல்லப்பா, ஏன்னா அப்படித்தான் தேர்தல் ஆணையம் வந்து பறக்கும்படை அமைப்போம். இன்னைக்கு செய்தி அதான் வருது. அதாவது நாங்கள் கண்காணிக்கிறோம், பணம் கொடுப்பது தவறு. டேய், முதல்ல நீ ஒழுங்கா மெஷினை வச்சு நீ ஏன்டா மொள்ள மாதிரி ஓட்டு கேட்குற? நீ வாக்குச்சீட்டு வையி, நீ கோடி கோடியா வாங்குற, அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க? இது வந்து எதிராக பேசல, யதார்த்தத்தை பேசுனேன். நான் கொடுக்கணும்னு சொல்லலை, இங்கே வாங்கணும்னு சொல்லலை, யதார்த்தத்தை பேசுவேன் நான். நன்றி ஐயா, நன்றி உரை நிகழ்த்துங்க. அந்த நன்னாளில் இருந்து நான் என்னுடைய வாழ்வின் மிஞ்சிய நாட்களை முழுக்க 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 இந்த மண்ணின் மீட்சிக்காகவும் வேலை வாய்ப்பின்றி தவித்துக் கொண்டிருக்கின்ற என் தமிழர்களுக்காகவும், தமிழனை பிரதமராக்கணும், மீனவர்கள் பாதுகாக்கப்படணும், மாணவர்கள் கஞ்சா அடிச்சுக்கிட்டு என்ன கூலிப்பா என்னமோ வச்சுக்கிட்டு திரியிறாங்க, இதுல இருந்து விடுதலை கிடைக்க வைக்கணும், நாற்பதாயிரம் இருக்கிறத ஐம்பது எம்பி சீட் ஆகணும், அது ரொம்ப ஈஸி. அப்புறம் வாரேன். இது போன்ற லட்சியங்களுடன் என்னை நான் முழுமையாக இந்த மண்ணில் இந்த ஜீவா ஜீவானந்தம் அவர்கள் வாழ்ந்த மண்ணிலே இன்றிலிருந்து நான் சங்கல்பம் எடுக்கிறேன், சத்தியம் எடுக்கிறேன், உங்களுக்காக உழைப்பேன், உழைக்க வைப்பேன், அனைத்து லட்சியங்களையும் நான் ஈடேற்றுவேன் என்று கூறி, எதுக்கு இப்படி பட்டாசு வெடிச்சு செத்து போனவன் தானே வெடிப்பாங்க? அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் தொந்தரவு பண்ணாதீங்க. ஏன்னா காவல்துறை இவ்வளோ அற்புதமாக உத்தரவு கொடுத்து ஒரு அனுமதி கொடுத்துருக்குன்னா அக்கம் பக்கத்தில் உள்ள வியாபாரிகள் பாதிக்கக்கூடாது. அப்போ வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு தொந்தரவு பண்ணாதீங்க தயவு செஞ்சு.